முக்கியமான சப்ஜெக்ட் இன்னைக்கு. இதை உங்க வாழ்க்கையில டெய்லி நீங்க செஞ்சீங்கன்னா பிசாசு விளையாட மாட்டான். இன்னைக்கு அநேகர் நம்ம செய்யறது கிடையாது, அதனால தான் பேய் வேலை செய்யுது. ஸோ இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதனுடைய ரத்தத்தினாலதான் ஒரு குழந்தை குழந்தை உருவாகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனா இயேசு எந்த மனிதனுடைய ரத்தத்தினாலும் வரல. அவர் யாரால வந்தாரு? பரிசுத்த ஆவியினால வந்தாரு. அதனாலதான் அவரோட ரத்தம் பரிசுத்தமுள்ள ரத்தம், சுத்தமுள்ள ரத்தம், பாவம் இல்லாத ரத்தம். சோ இந்த சுத்தமான ரத்தத்துக்கு வல்லமை இருக்கா இல்லையா? இத புரிஞ்சுக்கணும். அதனாலதான் நான் இத சொல்ல வரேன். பாவம் இல்லாத ரத்தத்துக்கு வல்லமை இருக்கு. ஜீவனுள்ள ரத்தம், அது பரிசுத்தமுள்ள ரத்தம். பரலோக சட்டத்தின்படி நுகத்தடி, அடிமைத்தனம், சாபம், பிசாசோடு பண்ணின உடன்படிக்கை முக்கியமான விஷயம். இன்னைக்கு அநேகர் நம்மளுடைய வாழ்க்கையில இந்த நுகத்தடிகள் இருக்கிறது, சாபம் இருக்கிறது, பிசாசோட பண்ணின உடன்படிக்கை முறிப்பதற்கு பரிசுத்தமுள்ள ரத்தம் அவசியம். இந்த சாபத்திலிருந்து எப்படி மனுஷன் வெளியே வர்றது? நூறு வருஷம் ஆனாலும் விட்ட சாபம் மாறாது. நீங்க வாய் பதறி யாரையும் சபிக்காதீங்க, வாய் தவறி யாரையும் சபிக்காதீங்க. அப்படியே வாய் தவறி யாருன்னா சபிச்சாங்கன்னா இயேசுவை பிடிச்சுக்கோ, இயேசுவின் ரத்தத்தை பிடிச்சுக்கோ, பரிசுத்தமுள்ள ரத்தத்தின் கீழே வந்துரு. யார் விட்ட சாபமும் உனக்கு பலிக்காது. ஆமென். இது ஒரே ஒரு வழிதான். எத்தனை பேர் சபிச்சிருப்பாங்க, இந்த குடும்பம் நல்லாவே இருக்க கூடாது, இந்த குடும்பத்துல குழந்தை இருக்க கூடாது, இவனுக்கு வாரிசே இருக்க கூடாது, இவன் எப்படின்னா குட்டிச்சோறு ஆயிடணும், நீ மக்கா பிறந்துருவ, ஏதா ஒண்ணு. பல பேர் பல விதமாய் சபிச்சிருப்பாங்க. ஏன் தாய் தகப்பன்மார் சபிச்சிருப்போம். இதுக்கு ஒரே வழி இயேசுவின் ரத்தம் மட்டும்தான் வழி. சோ நீதிமொழிகள் இருபத்தி ஆறு ரெண்டுல எழுதப்பட்ட வண்ணமாக காரணம் இல்லாமல் விட்ட சாபம் தங்காது. பட் அநேகரோட குடும்பத்துல சாபம் தங்கி வேலை செய்யுது. இது ரொம்ப பரிப பரிதாபத்துக்குரிய காரியம். நீ அழிஞ்சு போயிடுவேனா, ஏன்னா வார்த்தைக்கு அவ்வளவு வல்லமை இருக்கு, அதிகாரம் இருக்கு, சாவு இருக்கு, ஜீவன் இருக்கு. இந்த வார்த்தை நம்ம கூட பிள்ளைங்களை நிறைய முறை சபிக்கிறீங்க கோவத்துல. எக்கேடு கட்டினா போ, உன் பிள்ளை எக்கேடு கட்டினா போனா பரவாயில்லையா?
ஸோ ரொம்ப ஜாக்கிரதையா நம்ம பேசணும். ஆசீர்வாதத்தோடு ஒரு கற்பனை ஆண்டவர் கொடுத்தார், உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுன்னு. நீ தாயும் தகப்பனையும் கனம் பண்ணாம போகும்போது ஆட்டோமேட்டிக்கா சாபம் உன் மேல வந்துடும். The curse will be there upon you. மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சமானதை தன் புயமாக கொண்டு கர்த்தரை விட்டு விலகுகிறவன் சபிக்கப்பட்டவன். எனக்கு என்ன இருக்கு தெரியுமா? எனக்கு சொத்து இருக்கு. என் அப்பா சம்பாதிக்கிறாரு தெரியுமா? எனக்கு வீடு இருக்கு. என் பாட்டி எவ்வளவு வசதி தெரியுமா? மாம்ச புயத்தை நீ நம்பினாயானால் உன் வீட்டில் சாபம். எனக்கு என்ன குறை, நான் ராஜாத்திம்பாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு என்ன குறை, நான் ராஜாத்தி. நீ ராஜாத்தி தான், சாபம் வீட்டுல படுத்திருக்கும். என்னைக்கு தாவீது அடிக்கடி சொல்லுவார், நான் எல்லாவற்றையும் என் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டேன், நான் சம்பாதிச்சேன்னு சொல்லல. ராஜா ஆண்டவரோட இருதயத்துக்கு ஏற்ற மனுஷன். அவர் என்ன சொல்றாரு? நான் வந்து சம்பாரிச்சு என்கிட்ட இருக்கு, நான் சம்பாத்தியம், ஏன் சம்பாத்தியம்? நோ. நான் கட்டின வீடு ஏன் சொத்து? நோ. நீ அதன் மேல உன்னுடைய மனதை செலுத்துவாய் என்றால் உன் வீட்டில் சாபம் தங்கி இருக்கும். வம்சாவளியாக தாத்தா பாட்டி வம்சாவளியாக வரக்கூடிய சாபம் நம்ம மேல இருக்கும். திக்கற்றவர்களுக்கும் ஏழைகளுக்கும் நீ செய்யக்கூடிய அநியாயம் சாபமாக உன் வீட்டில் இருக்கும். திக்கற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய நேரத்துல நீ செய்யாமல், ஏழைகளுக்கு உதவ வேண்டிய நேரத்துல நீ உதவாமல், உன் கண்ணு முன்னாடி கஷ்டப்பட்டு நீ பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா சாபம் உன் வீட்டுல வந்து தங்கும். சகரியா ஐந்து நாள்ல என்ன எழுதியிருக்குன்னா, திருடன் வீட்டிலும் என் நாமத்தினால் பொய் ஆணை இடுகிறவன் மேலும் சாபம் வரும். திருடக்கூடாது. வீட்டுல எத்தனை பேர் திருடுறீங்க? அவர் நாமத்தினால் பொய் ஆணை விடுறது. ஒரு ஃப்ரெண்டுனா ஃப்ரெண்டை காப்பாத்துக்கிறங்காண்டி பொய்யா சத்தியம் கூட பண்ணிடுவாங்க. அவங்க ஒன்றும் செய்யல, சமாளிப்பாங்க. அவங்க ஒன்றும் செய்யல, நீ பொய் ஆணை இட்டீன்னா சாபம் உன் வீட்டுல இருக்கும். சாபம் ரொம்ப கொடூரமானது. நான் இன்னைக்கு சொல்றேன் பர்டிகுலரா, இந்த சாபம் தொடர்ந்து சந்ததி சந்ததி மேல வந்துகிட்டே இருக்கும். அது என்ன செய்யும்னா, அதுதான் ஜெனரேஷன்பாங்க, சந்ததியா சந்ததியா வரக்கூடிய சாபங்கள். தென் தேவன் உங்களுக்காண்டி வைத்திருக்கிற திட்டத்தையே தள்ளி போட்டுடும். ஆண்டவர் உன் வாழ்க்கையில ஒரு டெஸ்டினி வச்சிருப்பாரு, நல்ல டெஸ்டினி தான் வச்சு.
வச்சிருப்பாரு. எல்லாரையும் நல்லாதான் ஆக்கணும்னு அவர் வச்சிருப்பாரு. மனுஷனை அவர் சாயல்ல நல்லாதான் படைச்சாரு. ஆனா மனுஷனும் தனக்கு உபாய தந்திரங்களை அவனே தேடிக்கிட்டான். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். இந்த சாபம் என்ன செய்யும்னா உன்னை பின் தொடர்ந்துகிட்டே இருக்கும். அடுத்தவங்க விட்ட சாபம் உன் மேல இருக்கும், உன்னை பின்தொடரும், உன்னையவே மேற்கொண்டுரும், ஒரு நாள் உன்னை அழிச்சிரும். ஸோ பிசாசு சான்ஸ் பார்த்துட்டே இருப்பான், எப்படா இந்த சாபத்தெல்லாம் இவ வாழ்க்கையில கொண்டு வர்றது என்று அவன் தேடிக்கொண்டே இருப்பான். There is a way. நமக்கு வழியை தேவன் உண்டு பண்ணியிருக்கிறார். எந்த சாபத்திலிருந்தும் நுகத்தடியில இருந்தும் பிசாசோடு செய்யப்பட்ட எந்த கான்ட்ராக்டா இருந்தாலும் உடன்படிக்கையா இருந்தாலும் என் இயேசுவின் விலையேற பெற்ற ரத்தம் அவைகளை முறித்து எறிகிறதுக்கு வல்லமையுள்ளது. ஆமென். இயேசுக்கு நல்ல கிளாப். சோ நீ உன் வாழ்க்கையில இந்த மாதிரியான காரியங்களுக்கு இடம் கொடுத்திருந்தீங்கன்னா பரிசுத்தமுள்ள ரத்தம் தேவன் உன்னை விடுதலை செய்யக்கூடிய ரத்தம்.